குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
குரோதி வருடம் மார்கழி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி 2, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 1/8 காலை வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் 11:10 இரவு வரை, பிறகு அவிட்டம். யோகம் ஹர்சனம் 2:57 இரவு வரை, அதன்பின் வஜ்ரம். கரணம் செய்துளை 1:48 இரவு வரை, பிறகு கரசை 1:08 காலை வரை, பிறகு வனசை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். மேல்நோக்கு நாள் இன்று வளர்பிறை. நல்ல நேரம் காலை 10:30 மணிலேருந்து 11:30. கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை. மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம். சூரிய உதயம் 6:01க்கு, கரணம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சிகத்துல புதன், தனுசுலையும் சூரியன் புதன் அப்படின்ற டிகிரி இருக்கு. அதே மாதிரி கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்றைக்கு திருவோண விரதம், பெருஞ்சேரி ஸ்ரீ வாகீஸ்வரர் புறப்பாடு இருக்கு. சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பவனி இருக்கு. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் வேணுகான கண்ணன் திருக்கோல காட்சி இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைக்கு சிறப்பான கோயில் அப்படின்னு சொல்லும் போது குழந்தையில்லா குறை தீர்க்கக்கூடிய சொல்லி சயன தோஷங்களை நீக்கக்கூடியதாக தொட்டமல்லூர் கண்ணன் கோயில் நல்ல ஒரு வரத்தை, குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது திருவோண விரதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உண்டான வழிபாடு இன்னைக்கு முழுக்க பண்ணலாம். வியாழக்கிழமையான இன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது. குரு பிரகஸ்பதியான நவகிரகங்களில் சுபகிரகமான குருவை பிரகஸ்பதிய நவகிரகத்துல நீங்க வழிபட்டு வர்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய உயர்வு இந்த வியாழக்கிழமை தோறும் தனுசு ராசி, மீன ராசி, தனுசு லக்னம், மீன லக்னமாக இருக்கிறவங்க வழிபட்டு வந்தீங்களானால் மிகப்பெரிய நல்ல பலன் ஏற்படும். அதே மாதிரி அடுத்த வேற ஒரு ராசிக்காரர்கள், குரு பார்வை உள்ளவர்கள், குரு திசை நடத்துபவர்களுக்கு இந்த வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடுறது நல்லது. பொதுவாகவே திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார நெருக்கடியில பொருளாதாரம், ஏன்னா குரு தான் சம்பளம் பண்றவர், கொடுக்குறவர், வருமானத்தை கொடுக்குறவர். அப்படிங்கும்போது குரு பிரகஸ்பதியே கூப்பிட்டு வர்றது வியாழக்கிழமை தோறும் மிகப்பெரிய ஒரு ஏற்ற பலனும் முன்னேற்ற பலனும் கண்டிப்பா உண்டு.
இப்போது சந்திரனின் அடிப்படையில் அவரவர் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க அமைதியான சூழ்நிலையை நாங்க கடந்து போகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இருந்தாலும் பொறுமை, நிதானம், கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது வேணும். உத்தியோகத்துல நல்ல ஒரு இடமாற்றம் ஏற்படும். தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சில பேர் கடன் நெருக்கடியினால் பிரச்சனைகள் அவதியுறக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவிக்கிட்டே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு செல்றது அப்படிங்கிறது, விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும் மேஷ ராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு வழிபாடாக வியாழக்கிழமையா இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுறது ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் முருகனை நீங்க நேர்ல கண்டு வணங்கினாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பேரு கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கவலைகள்னால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த கவலை ஃபியூச்சரை பத்தி இருக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி யோசிப்பீங்க. லோன் லயபிலிட்டிஸ் நீங்க குறைக்க பார்க்கணும். கிரெடிட் கார்டு அப்படின்றது யூசேஜ் பண்ணாம இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய கடனை வாங்கி கஷ்டப்படக்கூடிய, துன்பப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பெரிய முன்னேற்றங்கள் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்களுக்கு பிறகு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் நல்லதுதான். ஆனா ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த குரு பார்வை, குரு பலன் அப்படிங்கிறது கிடைக்க இயற்கையாவே கிடைக்குது. ஏன்னா உங்க ராசியிலே குரு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மன அழுத்தங்களை, மன குமுறல்களை, மன விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுளுடைய அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய விருப்பங்கள் யாவும், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நிறைவேறாத ஆசையெல்லாம் இப்ப நிறைவேறும். பழைய நண்பர்களுடைய நட்பு வட்டாரம் உங்களை தேடி வரும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் ஏற்படும். ஆதரவு கிடைக்கும், சப்போர்ட்ஸ் இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு விருப்பமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இன்னைக்கு தொடக்கமாக கண்டிப்பா உண்டாகும். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி மிதுன ராசிக்காரங்கள் உண்டு. இன்னைக்கு திருவோண விரதம் அப்படிங்கிறதுனால பெருமாளை நீங்க பொதுவாகவே புடிச்சிட்டீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களை, ஏன்னா புதனுடைய ராசி அதிபதியா இருக்கிறதுனால கண்டிப்பாக திருவோண விரதம் இந்த மாதிரி விரத டைம்ல பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது நல்லது. துளசி மாலை அணிவிக்கிறது அதை விட நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு சிக்கல்கள் உருவாகக்கூடிய நாளா இருக்கிறதுனால எதா இருந்தாலும் யோசிச்சு செயல்படுங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும்.
தேவையில்லாத கான்ட்ரவர்சி, இந்த விமர்சனம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பொதுவாகவே ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்க இருக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் கவனமா இன்னைக்கு இருக்கணும். அப்பதான் அந்த சந்திராஷ்டம நாள்ல புது முயற்சிகள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. விநாயகரை வழிபடுறதும் இன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கிறதுனால குரு பகவானை வழிபடுறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனினால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் களைய ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப உத்தமமான பலனை இந்த வியாழக்கிழமை தோறும் கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க சுற்றுலா செல்லக்கூடிய விஷயங்களும், அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்றது, குடும்பத்துடன் வெளிநாடு வெளியூர் செல்றது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டுல மன மகிழ்ச்சி உண்டாகும். இன்பகரமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க, ரிசர்ச் துறையில இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே நல்ல ஏற்றமான பலனை இன்னைக்கு கண்டிப்பா கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க வீடு மன யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அமைப்பு உண்டாயிடுச்சுன்னா அதை கண்டிப்பா பற்றி கொள்ள வேண்டும். அஷ்டம சனினால் வருகின்ற பாதிப்புக்கு திருவோண விரதத்துல பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பா கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க போட்டி பொறாமைகள் அப்படி அதிகமா இருக்கும். போட்டி தேர்வுகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் அதுல வெற்றி பெறக்கூடியதாகவும் கண்டிப்பாக உண்டாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஒரு டேலண்டடான பீப்புள், ஆனா அவங்களுடைய விஷயம் நெகட்டிவ் எங்க பண்ணுவாங்க அப்படின்னா சரியான வார்த்தைகளை பயன்படுத்தாம விமர்சனத்துக்குள்ளாவாங்க. உங்க வார்த்தைகளை கொஞ்சம் தவிர்த்து வர்றது கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். இந்த நாள்ல கன்னிராசிக்காரங்க தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமாக அமையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே பெருமாள் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். பெருமாளை வழிபடும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அலங்கார பிரியரான அவருக்கு பூ மாலை வாங்கி சாற்றி வருவது, பூ அலங்காரம் பண்றது அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு தெளிவான ஒரு முடிவை இன்னைக்கு எடுப்பீங்க. ரொம்ப நாளா குழப்பமான விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு முடிவு கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இன்னைக்கு கண்டிப்பா அமையும். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. துலாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் இன்னைக்கு குரு பகவான் உங்க பார்வையினால் நல்ல ஒரு பலனை கிடைக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் ஒரு நல்லதுதான். அதே மாதிரி திருவோண விரதம் அப்படிங்கிறதுனால பெருமாளை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. பிரம்மாண்டத்தை பொருளாதாரத்தை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டு வெகுமதிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப தெளிவான நாளாக இருக்கும். ரொம்ப டிசிஷன் கரெக்டா எடுப்பீங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்கள் ஒரு கண்டிப்பா மெஷர்மெண்ட் அவங்கள்ட்ட கரெக்டா இருக்கும். இவங்க யாரு, இவங்க என்ன, எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே புரியும். அதனால துலாம் ராசிக்காரங்க அந்த தராசு போல தன்னுடைய எல்லா விஷயங்களும் பேலன்ஸ் பண்ணி போறவங்க. அதனால துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடுகளை பண்ணும் போது நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் வாழ்க்கையில பிரம்மாண்ட வளர்ச்சியும் கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். விருச்சிக ராசிக்காரங்க பரிசு பாராட்டு மழை அப்படிங்கிறது பொழியும். இன்னைக்கு அர்த்தாஷ்டம சனினால வருகின்ற பாதிப்பு வீடு, மனை, வண்டி வாகனத்தை கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல்நிலையில கவனமா இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே செவ்வாய் ஆதிக்கம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால வேகம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் விவேகத்தையும் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அந்த இடங்கள்ல தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும், கோவம் வரும். அதுக்கான சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கணும். பிரச்சனைக்கு உள்ளாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுறது, முடிஞ்ச திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வருவது விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே நல்ல பலனை கொடுக்கும். பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடும் போது அமைதியான நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இரக்க அதிகமா இருக்கும். உங்களுடைய உதவி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, நிறைய பணம் செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணி அடுத்தவங்களை பார்ப்பீங்க. அனாதை அப்படிங்கிற ஆசிரமத்துக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணுவீங்க. நிறைய வாலண்டரியா போயிட்டு ஒரு சோசியல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. அதுக்கான நாள் அப்படின்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு உதவிகள், இரக்க குணத்தினால் வருகின்ற உதவிகளை பண்ணுவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய மேலதிகாரியோட பாராட்டு கன்ஃபார்மா உண்டு. சக ஊழியர்கள் உங்கள் மீது பொறாமைப்படக்கூடியதாகவும், தொழில நல்ல வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் பொறாமை கண்ணுடன் பார்க்கக்கூடியதாகவும் இந்த நாள் அமையும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும். அது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு 100 முறை யோசிச்சு தான் ஒரு செயலை செய்யும் போது தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆன் the ஸ்பாட்ல நீங்க செய்வீங்க. இருந்தாலும் ஒரு சில சிக்கல்களை சிக்காமல் இருக்கிறதுக்கு தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கணும். அதுவே உங்களுக்கு வெற்றிகளை வாகை சூடும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, பிரகஸ்பதியான குருவை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தியை கொட்டக்கடலை மாலை எடுத்து கொடுத்து நீங்க வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க பெருமை படக்கூடிய நாளா இருக்கும். உங்களோட செயல்கள் யாவும் அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி மிகப்பெரிய அடியை எடுத்து வைப்பீங்க. யோசிச்சு செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பெருமை அடையக்கூடிய நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. உங்களுடைய உழைப்பு வீண் போகாது, கஷ்டங்கள் வீண் போகாது. உங்களுடைய சனி திசை ஏதாவது இருந்தா மட்டும் ஆஞ்சநேயர் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை மகர ராசிக்காரங்களுக்கு கொடுத்தே ஆகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு லாபங்கள் அதிகரி, தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். லாபம்னா உங்களுக்கு தன லாபம் அப்படிங்கிறது எந்த வழியில வரும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பல வழிகள்ல ஆதரவு ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உண்டாகும். கும்பராசிக்காரங்க இந்த ஜென்ம சனினால் அடைகின்ற பாதிப்பு அப்படிங்கிறது மிகையா சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கும்பராசிக்காரங்க சமாளிச்சு வந்துட்டீங்க, அதுவே பெரிய ஒரு விஷயம். மகர ராசிக்காரங்களாம் நிறைய பேர் சிக்கிட்டாங்க, தனுசு ராசிக்காரங்க கஷ்டப்பட்டாங்க. அது மாதிரி கும்பராசிக்காரங்க வந்து கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இறை அருளால் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ராசிக்காரங்களுக்கு குறைந்தபட்சம் இன்னும் 80-90 நாள்ல உங்களுடைய மாற்றங்கள்ல முன்னேற்றங்கள் உண்டு. ராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் திருவோண விரதத்தினால பெருமாள் வழிபாடும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகளா மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். வீடு மனை ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வீடு மனையை பொதுவாக வாங்குறது, கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது நல்லது. மியூச்சுவல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி ரிஸ்க் மார்க்கெட்ல எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மீனராசிக்காரங்க பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு ஏழரை சனியில விரைய சனி, அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். திருமணம் போன்ற வைபவம், அதே மாதிரி வீடு மனை வாங்கி கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்றது நல்லது. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கும். அது முக்கியமான செலவுகளை அதை நீங்க மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு தசா புத்தி எப்படி இருக்கோ அதை பொறுத்து பலன் நிறைப்புக்கும். அதனால அது என்ன திசைகள் நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணி திசா புத்திகள் எப்படிப்பட்டது இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கான வழிபாடுகளும் பண்ணிக்கோங்க. மீனராசி பொதுவாகவே ராசி அதிபதி குருவுடைய நாளாக இருக்கிறதுனால பிரகஸ்பதியில இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியும் தனியாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வர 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 உங்க பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது நேரடியாக களையக்கூடியதாகவும் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பா இருக்கும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.